உணவை வீணடிக்காதீர்கள். ஹாய் வீவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், தினசரி இட்லி தோசையாக கொஞ்சம் வித்தியாசம் இடியாப்ப கிச்சடி செய்கிறோம். அது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடியாப்ப கிச்சடி காரைக்குடி பக்கங்கள்லாம் பார்த்திங்கன்னா கல்யாண வீடுகள்லாம் இது அதிகப்படியாக செய்வாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கோ இல்லை ஸ்கூலுக்கு போகிறதுக்கோ அந்த நேரத்துக்குள்ளெல்லாம் இது செய்ய முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகமாக இது இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்டான இந்த இடியாப்ப கிச்சடி செய்கிறதுக்கு புழுங்கல் அரிசியும் பச்சரிசியும், அதாவது பச்சரிசி வந்து 1 கிலோன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு புழுங்கல் அரிசி சேர்த்து இந்த மாவை அப்படியே நைஸாக நல்லா கழுவி சுத்தம் பண்ணி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அந்த மாதிரி புழுங்கல் அரிசியும் பச்சரிசியும் சேர்த்து அரைச்சாதான் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் வரும். அந்த மாதிரி மாவில் தான் இந்த இடியாப்பத்தை வந்து நம்ம கிச்சடி மாதிரி செய்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா உதிர உதிராகவும் இருக்கும். அதுக்கு நம்ம ஒரு 1/4 கிலோ கிட்ட மாவு எடுத்துக்கிறோம். அதை எடுத்து நம்ம ஏற்கனவே உங்களுக்கு இடியாப்பம் எப்படி மாவு பிசைகிறது புளிகிறதுன்னு நான் போட்டிருக்கேன். அதே போல் நீங்கள் அதை பார்த்து அதை செஞ்சுங்க. நம்ம இந்த மாதிரி இந்த மாவை நல்லா நெய்யெல்லாம் விட்டு சுடு தண்ணி வச்சு நல்லா இலகுவாக பிசைஞ்சு புளிகிறதுக்கு இந்த மாதிரி இலகுவாக அதை பிசைஞ்சு எடுத்து இந்த மாதிரி 3 சுற்று அந்த இடியாப்பம் புளியக்கூடிய தட்டு, அது மூங்கில்லையும் இருக்கும் பனை ஓலையிலையும் இருக்கும். இந்த மாதிரி புளிஞ்சு அதை எடுத்துங்க. இது இந்த கடைகளில் இந்த தட்டு விற்கும். அதில் இந்த மாதிரி புழிஞ்சிங்கன்னா நல்லா ரவுண்டாக அழகாக வரும். இதை நீங்கள் அடுப்பில் வச்சு நல்லா வேக வச்சு இதை எடுத்துக்கங்க. இந்த இடியாப்பத்தை இந்த மாதிரி பிழிஞ்சு இது மாதிரி எடுத்துக்கங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி அந்த வெந்துக்கிட்டு இருக்க இடியாப்பத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நூல் நூலாக வரும், நல்லா வெந்து போயிருக்கும். இப்போ இந்த தட்டிலேருந்து இந்த மாதிரி அது ரவுண்டாக அழகாக எளிமையாக எடுக்கிறதுக்கு வரும். நல்லா சூடாக இருக்கும், கவனமாக பண்ணுங்கள். இந்த மாதிரி எடுத்து பிளேட்டில் எடுத்த எல்லா இடியாப்பத்தையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பிளேட்டுக்கு நம்ம ஒவ்வொரு இடியாப்பத்தையும் இந்த மாதிரி பிழிஞ்சு வேக வச்சு எடுத்துக்கிறோம். இந்த வேக வச்ச இடியாப்பத்தை ஒரு அகலமான கிண்ணத்தை எடுத்துக்கிறோம். அந்த கிண்ணத்தில் இந்த இடியாப்பத்தெல்லாம் அப்படியே சின்ன சின்னதாக பிச்சுக்குங்க. அப்படியே பிச்சு போட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம எவ்வளவு அந்த கிச்சடிக்கு செய்கிறோமோ அவ்வளோதையும் நீங்கள் பிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி பிச்சு எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்ச பிறகு இந்த மாதிரி எடுத்து வச்ச பிறகு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், சின்ன வெங்காயமாக ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டிக்குங்க. சின்ன சின்னதாக வெட்டிக்குங்க. கேரட்டு பாதி வந்து திருவி எடுத்து வச்சுக்கோங்க. காய்ந்த மிளகாய் 2 உடச்சிக்குங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, கொத்தமல்லி ஒரு கொத்து சின்ன சின்னதாக வெட்டிக்குங்க. உளுந்து 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து, கடுகு 1 டேபிள் ஸ்பூன், கடலப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன்.
இந்த மாதிரி இந்த தாளிப்புக்கு இதை எடுத்து வச்சுங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு அகலமான கடாயை அடுப்பில் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. நல்லெண்ணெய் நான் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் நீங்கள் விட்டுக்கலாம். நான் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த கடாய் நல்லா சூடு வந்தோடனே இந்த எண்ணெயை விடுங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு அது பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் நல்லா சூடு வரணும். சூடு வந்த பிறகு நம்ம கடுகு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுருங்க. கடுகு போட்டு அது நல்லா பொரியணும். கடுகோட அடுத்து கருப்பு உளுந்து, தோல் எடுக்காத கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்து இதை போட்டுருங்க. நல்லா வாசமாக இருக்கும். இந்த கடுகும் உளுந்தும் நல்லா பொரியும். அதோட கடலை பருப்பு எடுத்து வச்சுருக்க நம்ம 1 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பையும் போட்டுருங்க. கடலை பருப்பை போட்டு இது மாதிரி நல்லா இதை வறுத்து விடுங்க. நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு நல்லா இந்த மாதிரி வெடிக்கணும். அது படுபடன்னு வெடிக்கணும். இந்த மாதிரி வெடிக்கும்போது இந்த பதத்தில் நம்ம நறுக்கி வச்சுருக்க அந்த மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்து அந்த வெங்காயத்தை வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இந்த பதம் வந்தோடனே நம்ம காய்ந்த மிளகாய் உடச்சி வச்சுருக்கோம். அந்த காய்ந்த மிளகாயை போட்டுங்க. கருவேப்பிள்ளையை சேர்த்துங்க. அது கூட கொத்தமல்லி தலையை சேர்த்துங்க. கொத்தமல்லி தலையை சேர்த்து அது கூட திருவின கேரட்டை சேர்த்துங்க. திருவின கேரட்டை சேர்த்த பிறகு இதை நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி நல்லா வந்து வதங்கணும். நல்லா இதை வேணால் பொரிய பொரிய நல்லா வதக்கணும். இதை வந்து நல்லா பொரிய பொரிய வதங்கினோடனே இந்த மாதிரி வதங்கணும்னா நம்ம உதுத்து வச்சுருக்க அந்த இடியாப்பத்தை பிச்சு வச்சுருக்கோம்ல உதுத்து, அந்த இடியாப்பத்தை எடுத்து அப்படியே அதில் சேர்த்துருங்க. அந்த தாளிப்பில் சேர்த்து இது நல்லா கலந்தோம், நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த இடியாப்பமும் அந்த தாளிப்பும் நல்லா ஒன்று சேரணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அது உதிர உதிராக வரணும். இந்த மாதிரி அதை நல்லா கலக்கணும். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமாக வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். கைவிடாமல் இதை செய்யணும். அதாவது நம்ம மிக்ஸ் பண்ணுறதை நிறுத்தக்கூடாது. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம இந்த தாளிப்பு நல்லா சேர்ந்துடணும். இந்த மாதிரி அந்த தாளிப்பு நல்லா பக்குவமாக சேர்ந்து வரணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இது வதக்க வதக்க நல்லா பார்த்திங்கன்னா வாசம் வரும். அந்த மாதிரி நல்லா வாசம் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் ஆனோடனே நல்லா கலந்த பிறகு நம்ம இதில் கரம் மசாலா தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மேலே தூவி விட்டுருங்க. தூவி விட்டு இதுக்கு தேவையான உப்பு நம்ம ஏற்கனவே இடியாப்பத்தில் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருப்போம். இந்த தாளிப்புக்கு தேவையான உப்பு மட்டும் ஒரு 2 சிட்டிகை உப்பை மட்டும் மேலாக்க தூவி விடுங்க. தூவி விட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த கரம் மசாலாவும் உப்பும் நல்லா சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகும்போது நல்லா வாசமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கூட திகட்டாது, அவ்வளவு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே ஸ்லோவாக அந்த கடாயில் இருக்கக்கூடிய ஹீட்லேயே அது மற்றபடி எல்லாம் வெந்து போயிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இதை நல்லா அழகுபடுத்தி கொடுத்தீங்கன்னா எல்லோரும் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வாசமாக இருக்கும், நல்லா காரம். அந்த பார்த்திங்கன்னா அந்த இடியாப்பத்தோட டேஸ்ட்டு நல்லா காரமாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா நல்லா பார்த்திங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த இடியாப்பமும் அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாஸு கூடலாம் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஹைலைட்டாக சாப்பிட சாப்பிட திகட்டாமல் இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். டெய்லி செஞ்சு கேட்குற அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி ஹைலைட்டாக அட்டகாசமாக இருக்கும் எடுத்து சாப்பிட்டு பார்த்திங்கன்னா. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு இதெல்லாம் டைமிங்கில் செஞ்சு கொடுக்க முடியாது. இது மாவு பிசைஞ்சு அதோட அப்புறம் வேக வச்சு எடுத்து தாளித்து கொடுக்கணுங்கிறதுனால லீவு நேரங்களில் வீட்டில் இருக்கும் பொழுது, அதே போல் மழை நேரங்களில் நம்ம இட்லி தோசைக்கு மாவு அரைக்க முடியாத டைமுங்களில் இந்த மாதிரி நீங்கள் இடியாப்பம் செஞ்சு அந்த இடியாப்பத்தை தேங்காய் பாலோடு சாப்பிட்லாம். இந்த மாதிரி தாளிச்சும் நம்ம கிச்சடியாக சாப்பிட்லாம். இதில் காய்கறிகள்லாம் வேணும்னா உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அந்த வகையான காய்கறிகள் எல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இன்னும் பார்த்திங்கன்னா அது நல்லா வாசமாகவும் நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் ஹைலைட்டாகவும் இருக்கும். இதில் பட்டாணியெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு செடி பட்டாணியெல்லாம் அதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அது சாஸு, அதோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெங்காய சட்னி, மிளகாய் சட்னி இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹைலைட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இடியாப்பத்தில் கிச்சடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த இடியாப்ப கிச்சடியை சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுடைய வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். அதே போல் நீங்களும் இந்த மாதிரி இடியாப்ப கிச்சடி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.